எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனல் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ரெடி, இதை சக்கரை வடியாக வாங்கி சாப்பிட்ருக்கு, அதுக்கு உழ வச்சிறியா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. முக்கியமாக இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தாது. கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து பொருந்தும். ஏன்னா அது அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, உரம் வாங்குகிறோம், விவசாயம் பண்ணுறோம், விளைய வைக்கிறோம், கொண்டு போய் விற்றுட்ருக்குறோம். இதில் நம்ம வந்து ஒரு வகையான ஒரு கூலி ஆள் மாதிரி தான் இருக்கிறோம். ஏன்னா விதையும் நம்மக்கிட்ட கிடையாது, உரமும் நம்மகிட்ட கிடையாது, விற்க போகிற இடத்துல நம்மளும் விலையை நிர்ணயம் பண்ண முடியாது. இந்த மூணுமே நமக்கு எதிரானதாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு விவசாயிகள் எப்படி அடுத்தடுத்த தலைமுறை வளர முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம போன ஜென்ரேஷனில், இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் தலைமுறையில் எத்தனை பேர் விவசாயம் மட்டுமே பண்ணி ஒரு சென்ட் இடம் வாங்கியிருப்போம் சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஒரு சென்ட்டு ஒன்றும் கூட வாங்க முடியல. ஏன்னா நம்ம வர்ற வருமானத்தை பூரா வீட்டு செலவு போக திரும்பி திரும்பி தோட்டத்தில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மளால் மேலே வரவே முடியல. இதுவே பார்த்திங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நம்ம செஞ்சு கொடுத்து இருக்கக்கூடிய கூலி வேலையும் மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் எடுத்து செய்ய போகுது. அதுக்குண்டான டெக்னாலஜி எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. நம்மளை ஒரு எலி மாதிரி தான் வச்சு டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை போட்டால் இவ்வளோ வருமானம் வருமா, இவ்வளோ மகசூல் எடுக்க முடியுமா, பனிக்காலத்தில் இந்த விதை கொடுக்குறோம், இந்த உரத்தை கொடுக்குறோம், இதை வச்சு எவ்வளோ மகசூல் வருது, என்ன பண்ணுது, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளை வச்சு தான் அவங்க டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம டாட்டா கம்பெனியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு உரம் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனி டாட்டா கெமிக்கல்ஸ், இன்னொரு கம்பெனி ரேலிஸ், ரெண்டுமே வந்து டாட்டா. இவங்க வந்து நமக்கு தேவையான உரம் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தராங்க, சரிங்களா? இதே டாட்டா கம்பெனி தான் மோட்டாரும் தயாரிக்கிறாங்க. நம்ம பம்பு செட்டு தேவையான மோட்டார்லாம் இருக்குது பார்த்திங்களா, நேரடியாக தயாரிக்கலைன்னா கூட மறைமுகமாக அவங்ககிட்ட இருந்து காம்போனன்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்ககிட்ட தான் போகுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான ஸ்டீல். நம்ம இன்றைக்கி டாட்டா ஸ்டீல் அப்படின்னாவே நமக்கு தெரியுது. அந்த ஸ்டீல் நம்ம அந்த ஒயர் போடுறோம் பார்த்திங்களா, குழி மோட்டருக்கெல்லாம் ஒயர் போடுறோம், அது எல்லாமே வந்து டாட்டா ஸ்டீலோடைய ஏதாச்சும் ஒரு வகையில் அவங்க கலந்துருப்பாங்க. இல்லை டாட்டா ஸ்டீலில் டேரெக்டாக வேற ஒரு பேரில் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ்கெட், டாட்டாவோட மளிகை கடை. அவங்க பொருளை நம்ம விளைவிச்ச பொருளை அவங்க நேரடியாக விற்றுட்ருக்காங்க. இப்போ யோசிச்சு பார்த்துங்க, டாட்டா கிட்ட உரம் இருக்குது, நம்மளை வச்சு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. மூணாவது டாட்டா கிட்ட தேவையான மோட்டார் காம்போனன்ட் எல்லாமே இருக்குது. நாலாவது டாட்டாட்ட மளிகை கடை இருக்குது. நேரடியாக கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடிய விஷயங்கள் டாட்டாட்டே இருக்குது. இப்போது இது எல்லாமே செட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ டாட்டா இது எல்லாமே செட் பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம வந்து 1 கிலோ தக்காளிக்கு நமக்கு ஆகக்கூடிய செலவு 10 ரூபா அப்படின்னா, உற்பத்தி செலவு ஆகிற 10 ரூபா அப்படின்னா, இதுவே டாட்டா நிறுவனங்கள் அவங்களுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி அவங்க அதே தக்காளி உற்பத்தி ஆகக்கூடிய செலவு 2 ரூபாயே தான் இருக்கும். வெறும் 2 ரூபா தான் இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட டெக்னாலஜி இருக்குது. நம்ம 10 ஏக்கரில் கொடுக்கக்கூடிய மகசூலை அவங்களால 1 ஏக்கரில் கொடுக்க முடியும். நம்ம 10 ஏக்கருக்கு தேவைப்படக்கூடிய நீர் பாசனம் தண்ணீரை அவங்க 1 ஏக்கரில் வச்சு செய்ய முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி. நம்ம வருங்காலத்தில் விவசாயம் தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்மளால் வந்து இவங்க கூடியெல்லாம் போட்டி போட்டு நம்மளால் ஜெயிக்க முடியாது. இது வந்து நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்றைக்கி நம்ம இஸ்ரேலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம போட்டிருக்கக்கூடிய சொட்டு நீர் பாசனமாகட்டும், தெளிப்பு நீர் பாசனமாகட்டும், எல்லாமே அவங்களோட டெக்னாலஜி. ஒரு வறண்ட பாலைவனத்தில் தண்ணியே இல்லாமல் கடல் நீரை சுத்திகரித்து அந்த நீரை வச்சு விவசாயம் பண்ணி இன்றைக்கி உலகத்துக்கே வந்து விவசாயம்னா இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இஸ்ரேல் நாட்டுக்கிட்ட இருந்தால் நம்ம டெக்னாலஜி வாங்கியிருக்கிறோம். இந்த டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்தி நாளைக்கு இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் வந்து உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் கம்மியான விலைக்கு நம்மளால் கொடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா முன்ன விவசாயம் செய்யும்போது ஃபேமிலியில் எல்லாருமே இருப்பாங்க, எல்லாருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமையில் எல்லாருனாலையும் விவசாயம் செய்ய முடிய முடியாது. ஏன்னா நமக்கு இப்போது நல்லா இளமையான வயதாக இருக்கிறனால நம்மளால் அதிகப்படியான வேலைப்பளுவை தூக்கி செய்ய முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய 60-70 வயசு தாத்தாக்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிற வேலையில் அவங்க செஞ்சது அதிகபட்சம். நான் அவங்க செஞ்ச வேலையில் நம்ம வெறும் 10% தான் செய்கிறோம். இதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி அவங்களால வந்து வயதாக வயதாக வயதின் காரணமாக அவங்களால நடக்க முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி, விவசாயிகளை அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி எட்டி பிடிக்க முடியும்னு யோசித்து பார்த்தோம்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரி, இது எப்படி நம்ம மார்க்கெட் கூட கம்பேர் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, எப்படின்னா இதில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று ட்ரேடிங், இன்னொன்று இன்வெஸ்ட்மெண்ட். ட்ரேடிங் சைடு போயிட வேணாங்க. ஏன்னா நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குற முக்கால்வாசி பேர் சூசைட் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து இந்த ட்ரேடிங் சைடில் போய் தான் பண்ணிக்கிறாங்க.
இதுக்குள்ளே போகாமல் இருக்கிறது எவ்வளவோ மேல். இது ஒரு போதை. திரும்பி சொல்கிறேங்க, சாராயம் குடிக்கிற மாதிரி இது ஒரு போதை. விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கன்ட்டே உள்ளே கிடப்பாங்க. தயவு செஞ்சு ட்ரேடிங் பக்கம் போயிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்கள் வயசு 20 30 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் நீங்கள் இதை ஈஸியாக கற்றுக்க முடியும். அதுக்காக யூடியூப்பில் நான் நிறைய சேனல் வந்து ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம பார்க்கணுன்னா இப்போ மணி பேச்சு நம்ம ஆனந்த் சீனிவாசனுடைய ப்ளேலிஸ்ட்டில் போனோம்னா லேர்ன் டு ஏர்ன், அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் இன்சைட் விஜய் மோகன், அவர் ஆஸ்திரேலியாக்காரர், அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறையா சொல்லிடுறாரு. ரெண்டாவது முதலீட்டு குளம் ஷியாம் சங்கர், அவரும் நிறைய சொல்லிக் கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் வந்து யூடியூப்பில் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை, அவங்க வாழ்நாளில் கடந்து வந்த விஷயங்களை பற்றி நமக்கு அனுபவ மூலியமாக சொல்லிக் கொடுக்கறதுனால நம்ம அதிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். அதை கற்றுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எப்பா நட்டமாயிருச்சுன்னா என்னப்பா பண்ணுறது, நம்ம பாட்டு பணத்தை போட்டுட்டு திடீர்னு அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம எத்தனை தடவை தக்காளியை போட்டு கொண்டு போய் ரோட்டில் கொட்டியிருக்கிறோம், எத்தனை தடவை பூ விவசாயம் பண்ணி ரொட்டவேட்டர் விட்டு மண்ணோட மண்ணை அழிச்சிருக்கிறோம், எத்தனை தடவை வெங்காயத்துக்கு விலை கிடைக்காம அழுகி போன நாட்களும் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. இதுவும் நஷ்டம்தான். நஷ்டம் எல்லா இடத்துலையும் வரதான் செய்யுங்க. விடிஞ்சால் நம்ம எந்திரிப்போமா நமக்கு தெரியாது. நம்ம உயிருக்கே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரே நிலையானது இல்லை. அப்படி இருக்கும்போது நாளைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம ஏன் வருத்தப்படணும்? இருந்தால் அனுபவிப்போம், இல்லை போயிட்டு போகுது. அதுக்காக ஒரே நாளில் கொண்டு போய் ஒரு 50,000 1 லட்சம் கொண்டு போய் முதலீடு செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் 20 வயசில் இருக்கும்போது நீங்கள் பால் வியாபாரம் பண்ணுறீங்க, பால் விற்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா, இல்லை கோழி விற்கிறீங்க கோழியிலிருந்து ஒரு 500 ரூபா, இல்லை ஒரு ஆடு விற்கிறீங்க அதிலிருந்து ஒரு 1000 ரூபா, இல்லை ஒரு மாடு விற்கிறீங்க அதிலிருந்து ஒரு 2000 ரூபா, இல்லை ஏதாவது எல்லாம் வெள்ளாமை பண்ணுறீங்க, மார்க்கெட்டு விவசாயம் பண்ணுறீங்க அதிலிருந்து வர, ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான ஒரு தொகையை மட்டும், அந்த தொகையை வந்து எப்படி சொல்கிறதுன்னா நம்ம இழந்தாலும் அது நமக்கு வலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான தொகைகளை சின்ன சின்ன கம்பெனியில் கரெக்டான வேல்யூவேஷன், நான் அதை அந்த யூடியூப் சேனலாக பார்த்தீங்க அப்படின்னா தான் எப்படி முதலீடு செய்யணும்னு சொல்லி தருவாங்க, நீங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கம்பெனி இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லாயிருப்போம். என்னப்பா அது 10 100 ரூபா கொடுத்து எப்போ சேர்த்துறது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய வாரன் பஃபட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வயசு 15. ஆனால் அவர் உலகத்துலேயே 1ஆம் நம்பர் பணக்காரராக இருக்க 60 வயசு ஆயிடுச்சு. நாம் இன்றைக்கி போன்ற முதலீடு வந்து நமக்கானது கிடையாதுங்க, அடுத்த தலைமுறைக்கான முதலீடு. நமக்கு எப்படி தாத்தா பாட்டியெல்லாம் நிலம் காடுகள்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்கிறது இன்றைக்கி நம்ம விவசாயம் பண்ண முடியுது. இதுவே நம்ம ஒரு 10 லட்சம் 20 லட்சம் போட்டு லேண்டை வாங்கி போட்டுட்டு இன்றைக்கி 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு தக்காளி விற்று நம்மளால் உழவுத்தனம் பண்ண முடியுமானா பண்ண முடியாது.
அதனால தான் சொல்கிறேங்க, இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு கம்பெனியில் ஒரு டாட்டா கம்பெனி, ஒரு டாட்டா மோட்டார் கம்பெனி, இல்லை ஐடிசி, இல்லை ரிலையன்ஸ், இல்லை விப்ரோ, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், இந்த மாதிரியான சில கம்பெனிகள், இல்லை பேங்க்கில் எடுத்துட்டோம்னா சவுத் இந்தியன் பேங்க்கில், இல்லை ஐஓசி, இந்த மாதிரி எந்த பேங்க் உங்களுக்கு பிடிக்குதோ, இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ், இதெல்லாம் வாங்கணும்னு நான் சொல்லலை. அது என்ன சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும், அதையெல்லாம் கற்றுக்கணும். அது கற்றுக்கக்கூடிய வயது 20 வயதில் 30 வயதில் இருக்கணும், அதை புரிஞ்சிக்க முடியும். இதே 40 வயசு 50 வயசு இருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. அது பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ராலிஸ் கம்பெனியில் ஏதாவது ஒரு கணிசமான ஷேர் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த கம்பெனியில் நாம் ஒரு வகையான முதலாளி ஆயிடுறோம். நம்ம உரம் தயாரிக்கக்கூடிய கம்பெனிக்கு ஒரு முதலாளி ஆயிடுறோம். இதுவே நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு டாட்டா கன்சியூமரில் நம்ம ஒரு ஷேர் ஹோல்டர் ஆகிறப்போ நம்ம ஒரு நேரடியாக விற்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு ஒரு முதலாளி ஆயிடுறோம். இதுவே டாட்டா மோட்டாரில் நம்ம ஷேர் ஹோல்டர் ஆகும்போது அதே கம்பெனி மோட்டார் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் நம்ம முதலாளி ஆயிடுறோம். இந்த மாதிரி நம்ம எல்லா கம்பெனியிலும் முதலாளி ஆகும்போது நம்ம செய்யக்கூடிய விவசாயமும் சேர்ந்து வளரும். கம்பெனி வளரப்போ நம்மளோட முதலீடு செய்யக்கூடிய பணமும் பெருகும். நம்ம உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு அப்புறம் வரக்கூடிய சங்கதியினருக்கும் இன்றைக்கி நம்ம செய்த வச்ச முதலீடு பலன் தரும். அதிலிருந்து ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். என்றைக்குமே வந்து கம்பெனியில் ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்குங்க, மனிதர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் கம்பெனி ரன் ஆகும், ஆட்டமாமே போட்டாலும் கம்பெனி அழியாது. அந்த கம்பெனி என்றைக்கு திவால் ஆகுதோ அந்த அன்றைக்கி தான் அந்த கம்பெனி அழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.